யோகத்தில் எல்லாத்துக்கும் அடிப்படையான பயிற்சின்றது பூத்த சுத்தி. பூத்த சுத்தி என்ன என்ன அர்த்தம்னா, இந்த உடல் இருந்தாலும் சரி, பூமி இருந்தாலும் சரி, பிரபஞ்சமே இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த ஐந்து பூத்தங்களுடைய விளையாட்டு.
சரி.
இந்த அஞ்சு நம்ம ஆள் மேலே நாம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஆரோக்கியம், அந்த அளவுக்கு தான் நம்ம புத்தி, அந்த அளவுக்கு தான் நம்ம வெற்றி, அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை, அந்த அளவுக்கு தான் நம்ம முக்தி.
ம். சரி. சரி. அப்போ வாழ்க்கையே பஞ்சபூதங்கள் தான் நிர்ணயிக்குது நம்மளுடைய வாழ்க்கை.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
தெரிஞ்சோ தெரியாமையோ மக்கள் தனி மனிதன் ஒரு ஒரு மனிதன் ஒரு ஒரு அளவுக்கு அது ஆள் மேலே எடுத்திருக்கிறான்.
தெரியாமலையோ. ம். எடுத்திருக்கான். ம்.
இந்த பஞ்சபூதங்கள் நாம் சுத்திப்படுத்தி ஒரு நிலை கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பூத்த சித்தி என்ற ஒரு தன்மை இருக்குது.
சரி.
எப்போ இது நம்ம ஆள் மேலே இருக்குதோ, இது நம்ம உடல் பற்றி மட்டும் இல்லை, சுத்த சுத் சுத்த இருக்க சூழ்நிலையே நம்ம ஆள் மேலே இருக்குது.
ம். சரி.
அது இல்லைன்னா ஒரு அளவுக்கு, ஆனால் அந்த ஆளுமை இல்லைன்னா எந்த விதமான ஆன்மீகம் பரப்ப முடியாது.
வராது வராது வராது.
சும்மா வாய்ப்பேச்சு தான் நடக்கும்.
சரி.